என்றும் உள கம்பன் என்கின்ற சொற்றொடர் முதலில் கம்பனுக்கு எப்படி வந்தது? சொற்றொடரை கம்பன் அகத்தியருக்கு தருகிறார். வடநாட்டிலிருந்து வந்தவர் தான் ராமன். நீங்க வடநாட்டுல வெளிநாட்டுல எங்க வேணாலும் பேசிக்கோங்க, ஆனால் அதனுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய இந்த தென்னாடு கையிலே எழுதுகோலை கீழே போட்டு பாத்திரங்கள் வென்ற எத்தனை இடத்தை காட்டட்டும் உங்களுக்கு கம்பராமாயணம். ஐம்பது ஆண்டு அல்ல, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் இந்த மேடைகளில் கம்ப ராமாயணம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கும். ராமாயணம் உலகம் முழுக்க புகழ் பெறுவதற்கு என்ன காரணம்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்றும் உள கம்பன் என்கின்ற சொற்றொடர் முதலில் கம்பனுக்கு எப்படி வந்தது? யார் கொடுத்த சொற்றொடர் அது? அது கம்பனுக்கு கம்பனை நேசிப்பவர்கள் கொடுத்த சொற்றொடர். ஆனால் அந்த சொற்றொடரை கம்பன் அகத்தியருக்கு தருகிறார். அகத்தியருக்கு கம்பன் சொன்ன சொற்றொடர் தான் எப்பொழுது சொல்கிறார்? ராமன் ஆரண்ய காண்டத்திற்குள் நுழைகின்ற பொழுது அகத்தியரை சந்திக்கக்கூடிய சூழல். அகத்திய மாமுனி ராமனை போய் அப்படியே தழுவி கொண்டு சொல்லுகிறார், நின்றவனை வந்த நெடியோன் அடி பணிந்தான். கால்ல விழறான் ராமன். அப்படியே தூக்கி நிறுத்திய அகத்தியர் கண்களிலிருந்து நீர் சோர நிற்கிறார். அன்று அவனும் அன்போடு தழுவி அழுத கண்ணால் நன்று வரவு என்று பல நல் உரை பகர்ந்தான். வடநாட்டிலிருந்து வந்தவர் தான் ராமன். தமிழ்நாட்டுக்குள்ள வரும் பொழுது அகத்திய முனிவனின் கால் பணிந்து நல்வரவு ஆகுக வாயா, எங்க நாட்டுக்கு வாயா என்று அழைத்தானே, அந்த அகத்திய முனிவனுக்கு கம்பன் தந்த சொற்றொடர்தான் என்றும் உள தென் தென் தமிழ் இயம்பி இசை கொண்டான். என்றும் உள தென் தமிழ். நீங்க வடநாட்டுல வெளிநாட்டுல எங்க வேணாலும் பேசிக்கோங்க, ஆனால் அதனுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய இந்த தென்னாடு இங்கிருந்து புறப்பட்டு போன தமிழ் என்று கம்பர் அகத்தியருக்கு முகவரி எழுதினார். நான் இப்படி சொல்றேன், அது எப்படி தெரியுமா கம்பருக்கு வந்தது? கோவில்ல கடவுளை பிரதிஷ்டை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஒரு ஸ்தபதி கட்ட கொடுத்து சிலையா வடிப்பாங்க. வடித்து முடிக்கின்ற வரைக்கும் அது சிலைதான்.
என்னைக்கு அது கோவிலுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி கர்ப்ப கிரகத்திற்குள் உட்கார வைத்து கண் திறக்கப்படுகிறதோ அந்த கண் திறக்கின்ற அந்த நேரத்தில் அது கடவுளாக மாறுகிறது. அப்படி வடநாட்டில் இருந்து வந்த அத்தனை பாத்திரங்களையும் தன் கவிதைகளை வைத்துக் கொண்டு, தனக்கான கருத்துக்களை வைத்துக் கொண்டு, அந்த பாத்திரங்களை தன் தமிழால் கண் திறந்தான் பாருங்க. அந்த இடத்தில் தான் என்றுமுள தமிழ் என்கின்ற சொல்லை தமிழ் என்கின்ற சொல்லுக்கு பதிலாக கம்பன் தன் பெயரை அங்கே கொண்டு போய் நிறுத்தி என்றுமுள கம்பன் என்று புகழ் கொண்டான். நான் எப்படி இதை சொல்றது? அவர் வந்து எங்க நண்பர் தான் முத்தையா, கொஞ்ச காலமா சரியில்லை. என்ன சொல்றார்? பாத்திரம் தானே பாத்திரம். ஐயா, இடை நரகரத்துக்கும் வள்ளி நரகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா எங்களுக்கு? உங்கள் பாத்திரம் தான் எங்கள் பாத்திரம் என்கிறீர்களே நீங்கள். நான் சொல்லுகிறேன், கவிதையே எழுத முடியாமல் கையிலே எழுதுகோலை கீழே போட்டு பாத்திரங்கள் வென்ற எத்தனை இடத்தை காட்டட்டும் உங்களுக்கு கம்பராமாயணத்தில். ஐயோ இவன் வடிவென்பதோர் அழகா அழியா அழகுடையான்னு கம்பன் கீழே போட்டான். கவிதையே வரல அவனுக்கு. ராமன் என்கின்ற பாத்திரத்தை படைக்கின்ற பொழுது அந்த கம்பன் காட்டுகின்ற ரசவாதம் இருக்கல்ல, அதுதான் ஐம்பது ஆண்டு அல்ல, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் இந்த மேடைகளில் கம்ப ராமாயணம் பேசப்பட்டு கொண்டிருக்கும் என்றால் அவன் வடித்த பாத்திரங்களின் பெருமைதான். அவர் என்ன சொல்றார்? ஐயா வேற அவர் கூட்டணி வச்சுக்கிட்டதா சொன்னீங்க, நாங்க ஏத்துக்கல.
இல்ல இல்ல முயற்சி பண்றாருன்னு யாரும் இன்னும் முடிவு பண்ணல, எல்லாம் முயற்சியில தான் இருக்காங்க.
வாங்க வாங்க, எவ்வளவு யார் வேணாலும் வாங்க, நாங்க தான் முடிவு பண்ணுவோம். ஏன்னா அவ்வளவு வெயிட் இங்க, அவ்வளவு வெயிட். அவர் என்ன சொல்றார்? The book is on the table. தர்க்க சரிசரமா. The table is on the floor, so the book is on the floor அப்படின்னு தர்க்கம் பேசுகிறார். கிடையாது. பாத்திரங்கள் இருக்குல்ல, பல நேரங்களை நான் இப்படி துணிச்சலாக சொல்லுகிறேன், எழுத்தாளன் பாத்திரங்களை வடித்துக் கொண்ட நிலை போய் பல நேரங்களில் பாத்திரங்கள் அந்த எழுத்தாளனை பயன்படுத்தி கொண்டு தன்னை வடிவமைத்துக் கொண்டதுதான் கம்பராமாயணனுடைய ஆகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். இதுதான் கம்பனுடைய வெற்றியாகவும் நான் கருதுகிறேன். இப்படி சொல்றேங்க, நாங்க ஆரம்ப காலங்கள்ல சின்ன வயசுல ரொம்ப ஏழ்மையுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் எங்க குடும்பம். ரெண்டாவது மாடியில ஷீட் வீடு, மழை பெய்யும். அப்படி மழை பெய்யும் பொழுது மழை தண்ணி உள்ள ஒழுகும். எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன பாத்திரத்தை வைப்பாங்க. அந்த பாத்திரத்துல மழை தண்ணி நிறையும். நிறைஞ்சதுன்னா அடுத்த நாள் தலை கழுவுனாலோ அல்லது சோறு வடிச்சாலோ அவ்வளவு நல்லா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் சோறு.
எங்க அம்மா ஒரு வாட்டி சொன்னாங்க, பாப்பா மழை எல்லாருக்கும் பொது, நாம கூரைக்குள்ள உட்காந்துக்கிட்டு சொம்புல புடிச்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் வெளியில போய் எட்டிப்பாரு, ஆறு கடல் குளம் கிணறு எல்லாம் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. கருத்து பொதுதான், தாங்குற பாத்திரம் சரியா இருந்தால்தான் அது கடலாக, அது ஆறாக, அது கிணறாக வருகிறது. இல்லை என்றால் சின்ன பாத்திரத்துல புடிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ராமாயணம் உலகம் முழுக்க புகழ் பெறுவதற்கு என்ன காரணம்? கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள் இப்போ நான்கு நாடுகளில் கம்பன் கழகத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். லண்டன்ல இருக்கு, அமெரிக்கால இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் இருக்கு, இலங்கையில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் அத்தனை மாவட்டங்களிலும் அவ்வளவு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் என்ன காரணம் என்றால், கவிதை சொல்வதற்கு கம்பனை விட சிறப்பான கவிதைகளை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். கருத்து என்று சொல்ல வந்தால் திருக்குறளை மீறிய ஒரு கருத்திற்கு உரியவர்கள் என்று நாம் மார்த்தட்டக்கூடிய அளவில் திருக்குறளை மிஞ்சிய ஒரு கருத்து களஞ்சியம் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லிவிடலாம். அது வான்மறை, தமிழை ஏற்கனவே இருக்கு. எதுவாக இருந்தாலும் அந்த பாத்திரத்தில் மீது ஏற்றி அந்த பாத்திரத்தை வடிச்சார் பாருங்க. நான் இப்படி சொல்றேங்க, நான் இதை வாதமாக வைக்கிறேன், அதை நீங்கள் முடிந்தால் வாதத்தில் என்னை எதிர்கொள்ளுங்கள். ஒரு பாத்திரம் வால்மீகி அப்படி படைக்கல. இப்போ கும்பகர்ணன் இருக்கார்ல, இதுல போட்டிருக்கு எங்களுக்கு, அவர் படுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாலே அவர் கேட்டார், பேசுவது மானம், இடை பேணுவது காமம், போடா அப்படின்னு போய் படுத்து தூங்கிட்டார். அப்புறமா அவரை எழுப்புறாங்க. எழுப்பும் பொழுது அவர் கேட்ட முதல் கேள்வி என்ன? முதல்ல ஓப்பனிங், கண்ணு திறந்த உடனே அவர் கேட்ட கேள்வி, ஆனதோ வெஞ்சமம், அழகில் கற்புடை ஜானகி துயர் இன்னும் தீரலையோ? ஏண்டா நடுவுல என்ன எழுப்புனீங்க? சானகி துயர் இன்னும் தீரலையா? இப்படிதான் எழும்புறான். எழும்பி தன்னுடைய அண்ணனிடத்தில் எவ்வளவு வார்த்தைகள் அவன் சொன்னாலும் அண்ணன் கேட்கிறதாவே இல்லை. எப்படிப்பட்டவன் தெரியுமா? நான் கும்பனின் மீது அளப்பரிய அன்பு வைத்து மேடைகள் தோறும் கும்பகர்ணனுக்கு ஆதரவாக பல்வேறு விதமான விவாதங்கள் நடக்கின்றனவே, வடநாட்டில் காட்டிவிட முடியுமா? கும்பகர்ணனால ஆன்டி பாத்திரம் தான், முரண் பாத்திரம் தான். ஒரு பாத்திரத்தை வடிக்கின்ற பொழுது நான் இப்படி சொல்கிறேன், நாம் இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கோமே, நாம எல்லாம் யாரியா? நம்ம ராமனா, ராவணனா? நம்ம யாரு? நம்ம சீதையா, நம்ம சூர்பனகையா, மண்டோதரியா? நம்ம யாரு?
வாழ்க்கை சூழல் நம்மை எந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறதோ, நம்முடைய மனநிலையில் நாம் எப்படி வெளிப்படுகிறோமோ அந்த சூட்சுமத்தை, அந்த சூத்திரத்தை ஒவ்வொரு பாத்திரங்களிலும் வடித்து காட்டிய அந்த சூத்திரதாரி தான் கம்பர். அதனால்தான் கம்பரனுடைய இலக்கியத்தை கம்ப கவிதை என்று நாம் சொல்லுவதில்லை, கம்ப சூத்திரம் என்று சொல்கிறோம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.